வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் வாசிங்க.
தியத்தீராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது.
ம் ஏன் இந்த வசனத்தை எடுக்கிறேன்னா, இங்க ஒரு காரியத்தை பாருங்க, சாத்தானின் ஆழங்கள்னு ஒண்ணு இருக்கு. அப்போ மனுஷனுக்கு இப்ப எல்லாமே தெரிஞ்சுக்கிடணும், இப்ப தேவை இல்லாதது எல்லாமே தெரிஞ்சுக்கிடணும். இப்ப அநேக வாலிப பிராயமும் சரி, இல்ல அது ஒருபடி மேல இருக்கணும் சரி, எல்லாருக்குமே இப்ப எல்லாமே தெரியணும். அதுக்கு தான் என்ன சாத்தான் கொடுத்து வச்சிருக்கான், ஒரு பெரிய தோசைகளும் அதுல பலனும் இருக்கு. அப்ப எல்லாத்துக்குள்ளே போய் அதை தெரியணும், இதை தெரியணும், அதை தெரியணும், இதை தெரியணும். சாத்தானின் ஆழங்கள். மனுஷனுக்கு எது தெரியணுமோ அது மட்டும் தான் நீங்க தெரிஞ்சிருக்கணும். ஒரு பரிசுத்தவானுக்கு எது தெரியணுமோ அது மட்டும் தான் உங்களுக்கு தெரியணும். பரிசுத்தரை அறிகிறதே அறிவுன்னு இருக்கு, அதுல நிறுத்திக்கிடுங்க, அதுக்கு மேல போகாதுங்க. எப்பேற்பட்ட தானியேலுக்கு ஆண்டவர் பலதம் கடைசி காலத்தை குறித்து வெளிப்படுத்துறாரு, வெளிப்படுத்தி சொல்றாரு, இதை நீ முத்திரை போட்டு தான் சொல்றாரு, இது மற்றவங்களுக்கு தேவையில்லை. அப்ப ஆண்டவரே சில காரியங்களை என்ன தெரியுமா செய்றாரு, சிலருக்கு சிலரை வெளிப்படுத்துறாரு, சிலருக்கு சிலரை வெளிப்படுத்தவே இல்லை. அது உனக்கு போதும், அவ்வளவுதான். இப்ப எல்லாருக்கும் எல்லா குப்பையும் எல்லா அசுத்தத்தையும் எல்லா தேவையில்லாததும் எல்லா அசிங்கத்தையும் எல்லாருக்கும் எல்லாருமே அறியணும். சாத்தானின் ஆழங்கள், அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு. அப்ப சபையில நிறைய பேருக்கு எதை அறிய விரும்புது? தேவன் வேண்டாம், தேவனை குறித்த இந்த உபதேசம் வேண்டாம், இந்த சுவிசேஷம் வேண்டாம். இதுக்கு மாறாக வீடுகள்ல இருந்து மற்றபடி இருந்து நிறைய ஆழங்களை அறிஞ்சுக்கிடணும். ஆண்டவர் சொல்றாரு, நீ அவங்கள போல இருக்காத சபையை நீ எப்படி, அதாவது அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது, அவர்களுக்கு தான் அவர் என்ன வச்சிருக்காரு, மேலான பாக்கியம். இருபத்தி ஆறாம் வசனத்துல, அதாவது ஒரு காரியத்தை அறியாமல் இருக்கிறவங்களுக்கே ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு. இப்ப என்ன ஆகி போச்சு, பெப்சி குடிக்கிறது போல இனி செவனப் குடிச்சு பார்ப்போம், அதுக்கு டேஸ்ட் எப்படி இருக்கும், கொக்கோ கோலா குடிச்சு பார்ப்போம், மீதி இப்ப நிறைய பிராண்ட் வந்துட்டு எல்லாம் எனக்கு தெரியாது. அப்போ அந்த ஆசை இருக்கிறது போலதான் எவனாவது ஒருத்தன் சொல்லுவான், குடிக்கக்கூடிய அந்த ஐட்டம் குடிச்சா நல்லா இருக்கும். அதை குடிச்சவனுக்கு அடுத்து சாப்பிட்டு தூண்டுவான், டேய் இதை குடி, இதை குடி, இதை குடி. அப்ப என்ன, கொஞ்சம் குடிச்சு டேஸ்ட்டுக்கு ஏன் குடிச்சா அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமேன்னு குடிச்சு, அடுத்தது என்ன, இந்த டேஸ்ட் விடுமா, அடுத்த டேஸ்ட்டு கொண்டு போகும். அப்ப இந்த ஆழங்களை அறிய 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 அவன் குடிகாரனும் குடிகாரனுக்கு மேலே என் குடிகாரனும் அவன் வாழ்க்கை நாசம். ஆனா இங்க பாருங்க, ஜெயம் கொண்டு யாரு ஜெயம் கொள்றான்னா, அறியக்கூடாது, அறியாம இருந்தாலே ஜெயம்தான். நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க, தேவையில்லாத எல்லா காரியங்களும் தலையிடுவீங்க, தேவையில்லை எல்லாத்தையும் பார்ப்பீங்க, தேவையில்லாத எல்லாத்தையும் உள்வாங்க. உள் வாங்கிட்டு ஆண்டவரே எனக்கு இருந்து வெளியே வர முடியல. ஆண்டவர் சொல்றாரு, நீ அறியக்கூடாது, அறியவே கூடாது. அது உன் கைக்குள்ள ஒரு பட்டன் டச்சில் இருந்தா கூட நீ அதை தொடக்கூடாது. இல்லை என்னால முடியாதா, அந்த செல்போனை உடைச்சு தூர போடுங்க.
தெளிவா இருக்கு. சாத்தானின் ஆழங்கள் என்று சொல்லக்கூடியதான அவைகளை நீங்கள் அறியாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன்னா அறிந்த உனக்கு டேஸ்ட் கூடும், இன்னும் அதுக்குள்ள இன்னும் போவா, இன்னும் போவா, இன்னும் போவா, நீ அந்த இதுலயே அப்படியே மூழ்கி நாசமாவே போயிடுவா.